அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சுவாமி, இப்போ அஹ், மத்தவங்க செய்யற புண்ணியத்தால நம்ம வாழ முடியுமா சுவாமி? இப்ப நான் செய்யற புண்ணியம் உங்களை வாழ வைக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
சரி,
அந்த புண்ணியம் மற்றவர்களை வாழ வைக்க முடியுமா?
நீ சாப்பிட்டா எனக்கு வரும்னா வாழ வைக்க முடியும். நீ சாப்பிட்டுட்டுனா என் வயிற்றுக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக நீ செய்த புண்ணியம் எனக்கும் வரும். வருமா?
எப்படி சுவாமி வரும்?
அப்புறம் நீ செய்த புண்ணியம் எனக்கு எப்படிம்மா வரும்? யார் யார் செய்கிறாங்களோ அது அவங்கவுங்களுக்கு தான் உபயோகமாகுமே தவிர மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது. எடுத்து பாவ புண்ணியம்ன்றது அவங்கவுங்கள சார்ந்தது.
ம் ம் ம்
பாவத்தையும் எடுத்து கொடுக்க முடியாது, புண்ணியத்தையும் எடுத்து கொடுக்க முடியாது. ஆனால் பாவமோ புண்ணியமோ எங்கே செய்யப்படுது அப்படின்னு பார்க்கணும்.
ம் ம் ம்
ரெண்டுமே இந்த உலகத்தில் செய்யப்படுறது. பாவம் செய்யறது இந்த உலகத்தில் தான், புண்ணியம் செய்யறது இந்த உலகத்தில் தான்.
சரி,
பாவம் செய்தாலும் அது உனக்கு தான் சொந்தம், புண்ணியம் செய்தாலும் அது உனக்கு தான் சொந்தம்.
ம்
அது அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியாது, கொடுக்குற பொருளும் கிடையாது. ஏன்னா இப்போ நீ புண்ணியத்தை கொடுக்குறேன்ட்டு நாளைக்கு பாவத்தை கொடுத்தீங்கன்னா நான் வாங்கிக்கணும்ல? வாங்குவேனா?
வாங்க மாட்டீங்க,
கடவுளே வாங்க மாட்டான், அப்புறம் நான் மனுஷன் எப்படி வாங்குவேன்? அதனால இது மனுஷனையும் ஏமாற்றக்கூடாது, கடவுளையும் ஏமாற்றக்கூடாது.
மாட்டக்கூடாது.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நான் பண்ண பாவத்தெல்லாம் கடவுள்கிட்ட ஒப்படைச்சேன்னா மனுஷனுக்கே இவ்வளோ அறிவு இருக்குது, கடவுளுக்கு எவ்வளோ அறிவு இருக்கும்?
ம் ம் ம்
அதனால யார் பாவத்தையும் கடவுள் வாங்க மாட்டான்.
ம்
நன்மை செய்தாலும் அது மனிதனுக்கே கடவுள் கொடுக்குறான், பாவத்தை செய்தாலும் தீமையை செய்தாலும் அது மனிதனுக்கே கொடுக்குறான்.
ம் ம் ம்
இறைவன் ஒன்றும் ஏமாளி கிடையாது, பேரறிவாளன் இறைவன்.
ம்
அதனால யார் பாவமும் யாருக்கும் சேராது, யார் புண்ணியமும் யாருக்கும் சேராது.
சரிங்க.
நீ எங்கிருந்து பிறந்தையோ,
ம் ம்
எந்த தாய் தகப்பங்கிட்ட இருந்து பிறந்தையோ, அந்த தாய் தகப்பன் செய்த பாவ புண்ணியம் உன்னை சாரும். அடுத்தவனுக்கு, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு, பார்த்தவனுக்கு, கேட்டவனுக்கெல்லாம் சேராது.
சரி.
சொல்லு சொல்லுமா.
ஆ, ஆ, சுவாமி, இப்போ வந்து இந்த பெண் ஆசை, பெண் மோகம், இதை வந்து தவிர்க்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
ஒன்றுமே பண்ண முடியாதும்மா.
பண்ண முடியாது.
ஈர்ப்பு பொருள் அது.
ம்
அந்த மோகம்ன்றது இல்லைன்னா உலக உற்பத்தின்னு ஒன்று இருக்காது.
ம் ம்
அது ஆணுக்கும் இருக்குது, பெண்ணுக்கும் இருக்குது.
ம்
அதனால் இது தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த மோகம் கட்டுக்குள்ளே இருக்கணும்.
ம் ம்
கட்டை மீறும்போது அது ஆபத்தை உண்டாக்கும்.
ம் ஆ, சுவாமி, இப்போ சில போது வந்து நமக்கு தெரியும் இது வந்து செய்தா தவறு, இது செஞ்சா பாவம்னு. ஆனா நம்ம சூழ்நிலைகளால தள்ளப்பட்டு சில செயல்களை செஞ்சிடுறோம். அது பாவ செயல்கள்னு தெரிஞ்சும். ஆனா நம்ம மனசு அதை ஏத்துக்கிறது இல்லை. அப்படி இருக்கிறப்ப அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்லயும் நம்மளுக்கு பாவங்கள் வந்து சேருமா?
பாவம்தான், பாவம்தான். எப்போ எப்படி செய்தாலும் பாவம் பாவம்தான். பாவம்னு ஒன்று உன்னுடைய மனசுக்கு எப்போ பட்டுச்சோ அது பாவம்தான்.
ம்.
ஏன்னா உண்மையாக நல்லவனாக இருக்கிறவன் எந்த நிலையிலையும் அந்த தவறை பண்ண மாட்டான்.
எவ்வளோ துன்பம் வந்தாலும் வரட்டும் அப்படின்னு நிற்பானே தவிர அந்த பாவ செயலுக்கு ஈடுபட்டுற மாட்டான். ஈடுபட்டுட்டான்னா அவன் மனம் பலவீனமாகுதுன்னு அர்த்தம்.
ம்.
ரெகுலராக வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ஆமாம்
இப்போ ஜாகிங் வந்து ரெகுலராக போகிறோம்.
ஆமாம்
அது ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஐயா சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, உங்களோட மூச்சு வந்து நீங்கள் கடுமையான உயர் உடற்பயிற்சி பண்ணும்போது விரயமாகும், அது மூலமாக உங்களோட ஆயுள் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ளட் ப்ரெஷரு, சுகரு இதெல்லாம் நீங்கள் வராமல் கொஞ்சம் ஃபிட்டாக வச்சுக்கணும் உங்கள் உடம்ப அப்படின்னா ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணும், ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது நாங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பயிற்சி பண்ண ஆரம்பித்ததுலேருந்து இப்போ நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாமா, அது பண்ணலாமா வேண்டாமா?
பண்ணலாமா வேண்டாமா? வேண்டாமா. ஏன்னா இப்போ பாடம் பண்ணுறதுக்கே நேரம் பத்தல, வர வர வேலைக்கு வேலைக்கு வேலை டைமே குறைச்சலாம் பார்க்கல, இதில் பயிற்சி எங்கே போகிறது?
அதுதான்.
ஆனால் பயிற்சிகள் பண்ணலாமான்னா பயிற்சிகள் பண்ணலாம். ஏன்னா இந்த உடம்பை காப்பாற்றி ஆகணும். ஆனால் பாடம்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பயிற்சி பண்ணியிருந்தேன், ரன்னிங் போயிருந்தேன், ஜாக்கிங் போயிருந்தேன், ஓடி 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 இருந்தேன், அதெல்லாம் ஓகே, அப்போ ஓகே. இப்போ அதை பண்ணலாமான்னா இப்போ அது தேவைப்படாது. ஆனால் அதே உடல் உடல் என்ன அப்படின்னா உடல் வளையிற தன்மை இருக்கிற வரைக்கும் அது ஒன்றுமே ஆகாது. எப்போ இது வளையிற தன்மையெல்லாம் விட்டுட்டு அது விரைப்பாகுதோ அப்போ தான் அதுக்கான நோய் உற்பத்தி ஆகும். அப்போ யோகாலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. எந்த விதமான விரயமும் நம்ம பண்ணாமலே, எந்த விதமான சக்தி இழக்காமலே யோகாலேயே அதை பண்ண முடியும். இப்போ பாடம் வாங்கினவங்கள நம்ம என்ன பண்ணுறோம், பாடம் கொடுத்தது இல்லாமல் சில விஷயங்களை சொல்கிறோம். சாமி மூச்சு ஓடிக்கிட்டே இருக்குது, அப்புறம் பார்த்தோன்னா போய் எங்கேயோ ஒரு இடத்துல அடங்கிடுது, அதுக்கப்புறம் நம்மளால் சுவாசிக்க முடியலன்னும் போது அவங்களுக்கு சில விஷயங்கள் சொல்கிறோம். ஆனால் அது பயிற்சியில் ஒரு வார்ம் அப் மாதிரி இதை பண்ண உடனே என்ன ஆகுன்னா திருப்பி பழையபடி மூச்சு சுவாசம் அழகாக ஆகாயத்தில் எந்த இடையூறுமான ஒரு பொருள் போய் வர மாதிரி இந்த மூச்சானது சீராக ஏறி சீராக இறங்கும். பயிற்சி பிரமாதமாக இருக்கும். அதுக்கான சில நுணுக்கங்களை நம்ம அப்பப்போ சில சொல்லிகிட்டே இருப்போம், மேடையில் சொல்கிறது இல்லை. ஏன்னா அதே ஒரு தியாகசாமி சொல்லிட்டாரே பயிற்சி, இதை தாங்க நான் ஆறு மாதம் பண்ணினுக்கிறேன்றாங்க. அதனால் யாருக்கு என்ன தேவையோ அதை அதை அப்பப்போ சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இப்போ பாடம் பண்ணக்கூடிய நம்மளே என்ன பண்ணலாம்னா சூரிய நமஸ்காரம்னு ஒன்று பண்ணாலே உடம்பானது எப்பவுமே வளையும் தன்மையோடவே இருக்கும். அது பண்ணாவே பெரும்பாலும் போதும். இதில் ரன்னிங் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ரன்னிங் போனாங்கன்னா மூச்சானது விரயம் ஆகிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஓடனா விரயம் ஆகும், அது இயற்கை. அங்கே போய் நம்ம ஐயோ மூச்சு ஓடாமல் மூச்சு அடங்கி நிற்கணும், ஆனால் நான் ஓடினே இருக்கணும்னா ரெண்டுமே நடக்காது, ஏதோ ஒன்று நடந்தே தீரும். அப்போ மூச்சு விரயமாகும். அந்த மாதிரி ஒரு பயிற்சிகள் இனிமேல் நமக்கு தேவைப்படாது. உட்காந்த இடத்துல நம்ம இருக்கிற இடத்துலயே சில விஷயங்களை சாதிக்க முடியும். அதுலேயே நம்ம உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கலாம், தப்பே கிடையாது சார்.
சரிங்களா?
சரிங்க சார்,
முடிஞ்சதுன்னா அந்த மாதிரி பயிற்சிகளை நீங்கள் கை கொள்ளலாம்.
நன்றிங்க சாமி. இப்போ ஆக்சுவலாக சிறப்புன்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
இப்போ அங்கே வந்து கிளைமேட்லாம் ரொம்ப ஒரு மாதிரி கோல்டாக இருக்கும். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் சாமி.
ம் ம் கஷ்டம்தான்.
பட்டு ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி ஒம்பது மணி போல் ராத்திரி வந்து பயிற்சி ப ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். ஐயா அதே மாதிரி சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு டைம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த சக்தி ஒன்று உருவாகும், அதுதான் வந்து உங்களை வழி நடத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
பண்ணணும், வைப்ரேட் ஆகும். ஆமாம்,
ஸோ இப்போ நான் வந்து எல்லாம் முடித்ததுக்கப்புறம் பயிற்சியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் படுக்கைக்கு போகிற மாதிரி அதை ப்ராக்டிஸ் பண்ணலாங்களா? ஓகேங்களா அது?
பண்ணலாம். அதாவது நாம் வந்து ஒரு நேரம் ஒரு இடம், இதுதான் நம்மளோட கோட்பாடு. ஆனால் இது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னா எல்லாருக்குமே பொருந்தாது. அவங்களோட சூழ்நிலை, அவங்களோட இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை இதெல்லாம் மாறும். சில ஷிஃப்ட்டு மாறி மாறி வருதுங்க. நான் இப்போ காலையில் பண்ண சொன்னாங்க, ஆனால் நான் ஒரு வாரம் காலையில் பண்ண முடியும், ஒரு வாரம் நைட்டு பண்ணுறாங்க, எப்படி இருக்கும்? அதெல்லாம் கரெக்டாக இருக்குமான்னா வேறு வழி இல்லைன்ற பட்சத்தில் சில தளர்வுகள் தேவை தான். ஏன்னா பாடத்துக்காக நான் வேலையை விட முடியாது, பாடத்துக்காக குடும்பத்தை விட முடியாது. இதெல்லாம் விட்டா என்ன ஆகும்? கடைசியில் எல்லாத்தையும் விட்டுட்டு பாடமும் பண்ண முடியாமல் நான் ரோட்டில் பேசி தான் இருக்கணும். அப்போது நம்மளோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கின்னு அதை பண்ணலாம். அதனால் எந்த தப்பும் இல்லை. ஆனால் அதில் நம்ம சீராக பண்ணணும். அந்த நேரம் நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா, இப்போ ஈவினிங் தான் பண்ண முடியுங்க, ஈவினிங் தான் எனக்கு நேரம் இருக்குது, காலையில் பண்ண முடியல சூழ்நிலைன்னா அந்த சாயங்கால நேரத்துலையாவது கரெக்டாக பண்ணிடணும். அதில் மாற்றம் இல்லாமல் பண்ணோம்னா அதுவும் சிறப்பான பலன் தரும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நேரம் வாய்ப்பு கிடைச்சவங்க ஒரே நேரம் ஒரே இடம் பண்ணால் அதுக்கான பலன்றது அதிகமாக வரும். சரிங்களா? அதனால் நேரம் மாறுறது தப்பு இல்லை, ஆனால் அதை சீராக பண்ணாங்கன்னா தப்பு கிடையாது.
சரிங்க சார். இப்போ என்னோடய பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவனுங்க பெரியவர் வந்து பதினாலு வயசு ஆகுது, சின்னவர் பதினோரு வயசு ஆகுது. அவங்களுக்கு வந்து எப்போ நம்ம பயிற்சியை கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். பட் நான் அவங்கள்ட்ட பேசியிருக்கேன், அவனுங்க அந்தளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டல.
ம்
பட் ஆனால் என்னன்னா நம்ம கொஞ்சம் அவனுங்களை பயிற்சியை கொடுத்து அவனுங்களை கொண்டு வரணும்னு எனக்கு ஆசைங்க சாமி. அது எப்போ ஆரம்பிக்கலாங்க சாமி? அதுக்கு எதுவும் இருக்கா டைம்?
அவங்க அதாவது பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தைங்களுக்கு புரிகிற அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம சொன்னால் அப்பா இப்படி உட்காருப்பா அப்படின்னா உட்காரணும். நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பக்குவம் இருந்தால் போதும். வயசு இதில் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவங்கள நம்ம வற்புறுத்தி கொடுக்கலாமான்னா முதல் பாடம் வரைக்கும் நம்ம வற்புறுத்தி கூட கொடுக்கலாம். ஆ நான் பண்ணுற மாதிரி நீ ஒரு மணி நேரம் உட்காரலாம், அவங்கள தொல்லை கொடுக்கக்கூடாது.
சரி சரி
பயிற்சி கற்றுக் கொடுக்குறோம், அதில் அவன் புத்தி கட்டுற வரைக்கும் பண்ணட்டும். பத்து நிமிஷம் உட்கார உட்காந்துக்கோ, ஆனால் அவனுக்கே புத்தியில் வரைக்கும் சரி முடிஞ்சப்போ உட்காருவான், ஒரு பத்து நிமிஷம் உட்காருவான், ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரணும், உட்காரட்டும், எந்த தப்புமே இல்லை. நம்மள மாதிரி அவனை போய் உட்காரடா உட்காரடா பாடம் பண்ணால் அவன் பாடத்தை விட்டுருவான், நம்மளே வேற மாதிரி பார்ப்பான். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஆனால் வாய்ப்பு கிடைச்சதுன்னா பசங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம், ஆனால் கட்டாயப்படுத்தக்கூடாது.
பண்ணிட்டியா? இப்போ எப்படி பண்ண உனக்கு தெரிஞ்சிச்சா? உனக்கு நேரம் கிடைக்கும்போது நீ இப்போ உட்காருப்பா, எந்த குறையுமே இல்லை, நீ பண்ணும்போது பண்ணு. ஆனால் அவனுக்கும் ஒரு காலம் வரும். அந்த காலம் வரும்போது அதை அவன் பிடிச்சி அவன் சீராக பண்ணிப்பான். அப்போது பெற்றவங்களோட கடமை படைச்சவன் என்ன பண்ணிக்கிறான், ஊதுற சங்க ஊதினே இருக்கிற மாதிரி பெற்றவங்களும் ஊதுற சங்க பிள்ளைங்கிட்ட ஊதினே இருக்க வேண்டியது தான். கேட்குற புள்ள கேட்கும், கேட்காத புள்ள பட்டு உதப்பட்டு அப்புறமா அன்றைக்கே எங்கள் அப்பா சொன்னார் நான் கேட்காம போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அன்னைக்காவது உதவும் அது.
கரெக்ட்.
அதனால் அந்த இளம்பிராயத்தில் விதைக்கணும். முளைக்குதா இல்லையான்றது அந்த மண்ணு காட்டி கொடுத்துரும்.
சரிங்க சார். ஸோ வழி தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம சொல்லிடலாம்.
நல்ல சார், பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம், எந்த தவறும் இல்லை சார்.
சரிங்க சார். அப்போ ஏஜ்னா என்ன ஏஜ் சொல்லலாங்க சார்? ஒரு பதினஞ்சு வயசு, பதினாறு வயசு.
ஆ பத்து வயசு மேலேனா தான் நம்ம சொன்னால் புரிஞ்சால் போதும்.
சரிங்க.
ஒருத்தர் கூப்பிட்டு அந்த ரெண்டாவது பையன் ரெண்டாவது ஒன்றா படிக்கிறான், ஆனால் உக்காரானா உக்காரான், அவன்கிட்ட முன்னாடி போய் பண்ணா இதை பண்ணுறா, இது தெரியுதாடா? ஆ தெரியுது அப்படின்றான். கடைசியில் பாடம் வாங்கி போய்க்கிறான் அவன். ரெண்டாவதோ மூணாவது தான் படிக்கிறான். ரெண்டு பசங்க கோயம்புத்தூர்லேருந்து. அவங்க அப்பா பாடம் வாங்கியிருக்காரு, அம்மாவும் பாடம் வாங்கிறாங்க, இப்போ ரெண்டு குழந்தைங்களும் பாடம் வாங்கிருக்குது. அதான் சொல்லிட்டேன், நீங்கள் பண்ணுற மாதிரி அவனை கூட்டு தொல்லை கொடுத்துருக்காதீங்க. அவன் பண்ணும் போது பண்ணிட்டோம், பண்ணும்போது பண்ணிட்டோம், எந்த தொல்லையும் வேணாம். ஆனால் பண்ணுறானுங்க பாடம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பண்ணான், அதுவே இப்போ சிறப்பு தான். ஈஸியாக முளைச்சி வந்துடும் மேலே. அந்த மாதிரி இதனால் புரிஞ்சால் போதும். வயசு இதை பொறுத்த வரைக்கும் தர இப்போ கூட நம்மளை கேட்பாங்க, சாமி ஐயா சொன்னார் காலி சட்டியை கொண்டு இங்கே வந்துடாதீங்கடா, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னாரு. எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, ஐம்பது வயசு ஆயிடுச்சு, நான் இவ்வளோ காலம் ஏதோ ஏதோ வாழ்க்கையில் ஓடிட்டேன், இப்போ நான் அதை பண்ண முடியுமான்னு தாராளமாக பண்ணலாம். உழைக்கிறது மட்டும்தான் என் வேலை, ஒன்றுமே பண்ணாமல் சாக தானே போகிறோம். எதையாவது பண்ணிட்டு போராடி சாகலாமே. மரணன்றது நிச்சயம், பிறந்துட்டோம் போகணுன்றது நிச்சயம். இதுதான் ஒவ்வொரு ஒரு இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் விதி அப்படின்னா என்னன்னா, இந்த உலகத்தில் உருவான எல்லா பொருளும் ஒரு நாள் முடிஞ்சிடும். நாம் என்ன பண்ணுறோம், விதி வழியிலேயே போயினுக்கிறோன்னா அப்படி இல்லை, விதி கிட்ட போராடுறோம். மரணன்றது எனக்கு வரக்கூடாதுன்னு போராடினாவே நான் விதியை நீ தான் போராடிக்கிறேன். பிறந்த உயிரெல்லாம் போனோம், ஆனால் என்னோட போராட்டம் எப்படி இருக்குதுன்னா, நான் மரணம் இல்லாத பேரனந்த நிலையை அடையணும் அப்படின்னா நான் எது கூட போராடுறேன், விதி கூட போராடுறேன். அப்போ நாம் ஒருத்தர் தான் மதியை கொண்டு விதி கூட போராடின்னு இருக்கிறோம். ஆனால் எவ்வளோ பேர் கரையேறி போகிறது தெரியாது. சரிங்களா? அதனால் கவனம். சொல்லுங்கள் சார்.
சரிங்க சார்.
பௌர்ணமியாம் முழு நிலவாம் நீலவானத்திலே பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோடு அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க. சண்முகநாதன் கோயில் புகழ் சீம வரைக்கும் போச்சுங்க.